கருப்பண்ண சாமிக்கு, கருப்பண்ண சாமிக்கு, மலையாள கருப்பண்ண சாமிக்கு, கருப்ப சாமிக்கு, ஆத்தா முருகனுக்கு, கருப்பண்ண சாமிக்கு, கருப்ப சாமிக்கு, கொடிக்காரனுக்கு, சாத்தாவுக்கு.
போட்டா மாறாது. 300 பாட்டிலு சாராயமுடால் கிழவனுக்கு முனி நாக்குக்கு பத்தாது. 400 பாட்டிலு சாராயமுடால் கிழவனுக்கு நடுநாக்குக்கு பத்தாது.
அப்பா இந்த அப்பா வந்த மக்களையும் எல்லா மக்களையும் வாழ வைப்பாங்க.
சித்தப்பா, அதை கொடுக்காதீங்க.
அப்பா என் பிள்ளைகள்லாம் என்ன நாடி வர மக்கள் எல்லாம் இன்னைக்கு தவிச்சு அங்கங்க கலங்கி கிடக்குதப்பா. வேலை இல்லை, தொழில் இல்லை, இப்படி மழையா பெஞ்சு எங்களை அழிக்குதுன்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு மக்களும், இன்னொரு பக்கம் வெயிலா அழிக்குன்னு சொல்லி ஒரு மக்கள் கஷ்டப்பட்டு வருது. இனிமேல் அந்த மாதிரிலாம் இல்லாம பிறக்க போற புது வருஷத்துல என்னப்பா எல்லா மக்களையும் நல்லபடியா வாழ வைப்பேன். கவலைப்படாமப்பா. 2025 புறக்கட்டு நான் வாக்கு சொல்றேன். இன்னைக்கு என்ன நடக்கும் இந்த வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிடுறப்பா. பக்கம் கூட வர மாட்டேன். டேய் முதல் வாக்குடா. துறையூரா துறையூர் துறையூர்.
ஐயோ.
டேய் அருவா கொடுத்துட்டு சுருட்டு விடுறான்.
இல்லப்பா சுருட்டு வாங்கலைப்பா, நாங்க என்ன பண்றது? வாங்கலையே சுருட்டு.
அப்பா கலங்காதடா, கருப்பேனா இருக்குடா. என்னப்பா கலங்கி தவிக்காத. என்னப்பா என்னடா நம்ம இப்படி எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க, கருப்பன் இருக்கிறானா இல்லையான்னு ஏன்டா கலங்கி ரெண்டு பேரும் அழுதுகிட்டே இருக்கிறீங்கடா குடும்பத்துல. ஏப்பா நான் கண்டறிஞ்சு பார்த்தேன்டா, 5 நாள் போய் வந்தேன் கட்டுமனைக்கு. என்னப்பா பாத்தியா நேரா வீட்டுல பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னா எப்படி நான் வந்தேன்? அதுக்குத்தான் நீ ஒரு நிலை இல்லாம இருந்தேன்னு சொல்லி நானே புறப்பட்டு வந்தேன். என்னப்பா என் ரூபத்தை மனசா பார்த்துட்டியா? இப்ப நம்ம கருப்படம் நீ பாதி பயத்திலேயே இருக்கடா. வந்தது நான் தான். என்னப்பா பயப்படாத, கருப்பை காலத்தை வச்சுட்டு உன் கூட வந்து காப்பாத்துறேன். என்னப்பா சரியா போட.
மேல பாருங்க, மேல பாருங்க.
என்ன பார்வை? இங்கதான் பார்க்கணும்.
அப்பா, குழந்தை இல்லாம பிள்ளை கூப்பிட்டா
குழந்தை இல்லாத போயப்பா. வந்தாங்க சாமி, வந்தாங்க சாமி.
அப்பா, கருப்பை கட்டுமான காலை வச்சு பார்த்தனப்பா. என்னப்பா கட்டுமான குறை என்னப்பா, அதை நான் சரி பண்ணி கொடுத்துறேனப்பா, கவலைப்பட வேண்டாம் அப்பா. புள்ள என்னப்பா இந்த பொண்ணு வயசுக்கு வந்த இடத்துலயே என்னப்பா பயந்து போய் என்னப்பா நீ தொட்டதெல்லாம் கண்டா பயப்படுமாப்பா அந்த பொண்ணு, சரியாப்பா? அதனால அந்த குடும்பத்துல இருந்து வரும்போதே பிள்ளைக்கு ஒரு பயந்த கோளாறு ஒண்ணு பிடிச்சி வந்துருச்சப்பா. என்னப்பா வீட்டை விட்டு புள்ள வெளியில போய் வயசுக்கு வந்தது என்னப்பா, அப்படி வந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னப்பா சரியா தலைக்கு ஊத்தாத புள்ள என்னப்பா, அதுதான் இன்னைக்கு குறைன்னு சொல்லி டாக்டர் சொல்லிவிட்டேன். அதுக்கு வைத்தியம் பாக்குற ஒண்ணு சரியா மாட்டேங்குது என்னப்பா. இந்த கருப்பை தீர்த்து கொடுத்து குழந்தை வரணும்னு கேட்டதோடப்பா, அதே மாதிரி நம்ம செய்யற தொழில் சுத்தமா நடக்க மாட்டேங்குது என்னப்பா, எதை செஞ்சாலும் நஷ்டமாகுது சரியாப்பா. இதெல்லாம் கருப்பன் சரி பண்ணி தரேன் கேட்டேன். இப்ப கருப்பன் சரி பண்ணி தரேன், கவலைப்படாம என்னப்பா, மனசு கலங்கணும்ப்பா. 6 பௌர்ணமி என்னப்பா, 6 அமாவாசை நாளைக்கு வந்து என் மக்களோட மக்களா இருந்து என் ஆலயத்தை சுத்தப்படுத்தி கொடுக்கணும் சரியா? அப்படி என்னப்பா, அப்படி ஆலயத்தை சுத்தம் பண்ணி கொடுக்கும்போது கருப்பை என்னப்பா உனக்கு நிறக்க தொழிலையும் கொடுத்து என்னப்பா உனக்கு வரத்தையும் கொடுக்கணும்ப்பா, கவலைப்படாத கண்ணு கலங்காத என்ன கண்ணு கருப்பை நினைக்கிறேன், பயப்படாம போ சரியாப்பா. வாரப்பா.
வருதாத போங்க போங்க.
ஏய்.